ஒரு படத்தை பார்த்து சரியான தலைவலி படம் உட்காரவே முடியலன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் இந்தியன் பார்த்து தலைவலி மட்டும் இல்ல வாந்தி பேரி வரைக்கும் வந்துருச்சுல வரும்போதே பல பேர் இந்தியன் டூ ரோஸ் பண்ண சொல்லி கேட்டிருந்தீங்க இதை ரோஸ் பண்றதுக்காக மறுபடியும் உடனே பாக்குற அளவுக்கு தைரியம் இல்லாததால என்ன தலைவரா என்ன பரவாயில்ல

நாங்களும் ஒரு நாலு வருஷமா ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கோம் நாங்களே இன்னும் காசுக்கு தகுதி தத்துவம் தான் போடுறோம் போதும்

அப்படின்னா வெரி குட் பேஷன் தான் இது இந்தியன் டூவா கோப்ரா வாங்குற அளவுக்கு படத்துல இந்தியன் தாத்தா அத்தனை கிட்ட கூட வந்துட்டு இருக்காரு சாம்பார் அப்ப எனக்கு வெல்கம் பேக் சேனாபதி

கோலா கோளாறு உள்ளதா லூசு போயா லூசு போயலாத்தி படத்துல சித்தார்த்துக்கு ஜோடியே தேவையில்ல ஆனாலும் ரகுல் பிரீத் சிங்க ஜோடியா போட்டு அவங்க வீட்டிலும் ஒரு கரப்ஷன் இவன் எழுதி கொடுத்த மாத்திரைய எனக்காவது நீ வாங்கி சாப்பிட்டிருக்கியம்மா அப்ப நான் பட்ட வேதனை அந்த வேதனை ஐயோ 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 நடிக்கிறவங்க எல்லார் வீட்லயும் லஞ்சம் ஊழல்னு இருந்தே ஆகணும் இதான் ஏன் கான்செப்ட்? விவேக்கை यार உங்ககிட்ட திருப்பி கொண்டு வர சொன்னது. ஒண்ணு உங்களுக்கு பெர்ஃபெக்ட்டா கொண்டு வர தெரிஞ்சா கொண்டு வரணும். தப்பு தப்பா படித்து அடி வாங்கிடாதே சொல்லிப்டு பையன். विवेकா நடிச்சவர் மூஞ்சியே அப்பட்டமா சில фрейம்ஸ்ல தெரியிற அளவுக்கு ஒரு கிராபிக்ஸ். இது என்ன அபிஷு? அரியில நோக்கு. ஹே இதெல்லாம் வேற லெவல் டா டே சுஜாதா செத்துட்டாருன்னு வருத்தப்படுறதா இல்ல இவங்க எல்லாம் வந்து இப்படி டைலாக்ஸ் எழுதுறாங்கன்னு வருத்தப்படுறதான்னு தெரியல என்னடா டைலாக்ஸ் இதெல்லாம் ஏன் வீட்டு சாத்தா திடுது ஏன் தலையில பேண்ட் வச்சு காண்டி கட்டணம் வாங்கி வாங்கியே நீ கழிப்பிட ஆகிட்டிய மாமா உனக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா நீ சாப்பிட்டதுனால வெயிட்டு போடல பல பேர் சாப்பிட்டதுனாலதான் வெயிட் போட்டுருக்க என்ன என்ன எழவியாது ஏ ரம்மா கச்சேரியோட ரிசப்ஷன் நாங்க கணவன் கண்டதெல்லாம் தப்பா

அம்மா நாடி நரம்பெல்லாம் அடங்கி போன வயசுல ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு போறாரு இவருக்கு பாதம்லவ பக்கம் வாங்கிட்டு வர்றானுங்க ப்ரோ தூத்து முடிட்டு கொண்டு உட்காருங்க ப்ரோ ஆயிரத்துக்கு டென்ஷன்ல இருக்கு ப்ளீஸ் ப்ரோ தப்பாதீங்க வர்மா அப்படிங்கற ஒண்ணே நமக்கு இந்தியன் 1 வந்ததக்கப்புறம் தான் தெரியும் அந்த பெயர்க்கே அப்படி ஒரு பவர் வந்துச்சு இப்ப வர்மக்களையே அசிங்கப்படுத்தும் அளவுக்கு இந்தியன் 2 என்னென்ன பண்ண முடியுமோ அதெல்லாம் பண்ணியாச்சு பத்தி வர்மா உரக்க கால வர்வம்னு கேள்விப்படுறியா கொழுநாடி நரம்பு வர்மம் முந்துரு கி வர்மா

சட்டத்தை பதிக்கிறீங்களா போட்டு இப்போ என்ன வேணும் நான் சாகணும் வேணும் அவ்வளோதானே சார் ஒன் மினிட் படத்தோட செகண்ட் ஹாஃப்ல மெட்ரோ ட்ரெயின ரிவர்ஸ் எடுக்க சொல்லி டிரைவர் கிட்ட இந்தியன் தாத்தா மிரட்டிட்டு இருப்பாரு வண்டி நிறுத்து ரிவர்ஸ் எல்லாம் முட்டாத்தோமா பதிக்கிறதுக்கா முட்டா பாட அப்போ டக்குன்னு பேண்ட்ல கை வச்சதும் நம்ம ஆளு பயந்துட்டு ரிவர்ஸ் எடுப்பாரு அவர் ஏன் பயந்தாரு தெரியுமா பிளாஷ் பேக் இப்போ தொழில் விட போறியா அதெல்லாம் கண்ணுல வந்துவோமா இல்லையா செய்யா

அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது வரும போட்டா அவன் பாடி லாங்குவேஜ் பொண்ணு மாதிரி ஆகுங்கிறதே நம்மளால நம்ப முடியல இதுல கண்மை லிப்ஸ்டிக் எல்லாம் எங்க இருந்துடா வந்துச்சு இப்ப இவரு வைக்கப்படுறத பாருங்க A few moments later. இந்தியனுக்கு சங்கரே ஒரு லொல்லு செவ்வா வருஷன் எடுத்தா எப்படி இருக்குமோ அதுதான் இந்தியன் டூ

வருஷக்கணக்கா நானும் ஜிம் போய் டயட் எல்லாம் இருக்கேன் உடம்புல ஒரு செஞ்சையும் காணும் இப்படி ஒரு வர்மம் இருக்கிறது தெரிஞ்சிருந்தா நானும் இவ்வளோ டைம் வேஸ்ட் பண்ணிருக்கவே மாட்டேனே இல்ல புரியல நானும் நார்ட் வேற வழியே இல்லாம கேடிவியில போடுற நிறைய மொக்கை படங்களை எல்லாம் பார்த்திருக்கேன் ஆனா அதுல ஒண்ணுல கூட இவ்ளோ கேவலமான சீனியரிலடா ஒட்டு வர்மம்னு இதுக்கு பேர் முடியாது

ஒரு டுவெல் ஃப்ரேம்ஸ்ல ரெக்கார்ட் பண்ணி ஃபாஸ்டா ஓடும் கிட்ட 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 ஓடும் ஏப்பா அப்படி எல்லாம் ஒண்ணு இல்லையே ஒரு கரெக்டர் மேல வந்து ஒரு நட்சத்திர ஆம வந்து அப்படியே ஊர்ந்து போகும் அந்த படத்துல ஒரு பாட்டு வந்து அந்த பால்வெளி பாதை மேலே பாட்டு வந்து பொலிவியால எடுத்துறோம் பொலிவியா வந்து சவுத் அமெரிக்கால அந்த கடைசியில இருக்கு என்னையா இந்த படத்தை குட்டி வந்திருக்க கம்முன்னு படத்தை பாரியா போகும்போது சும்மா கும்பு ஏறிடுச்சே தவமா தவம் இருந்து நாங்க ஆடியன்ஸ் யாருமே உட்கார்ல எந்திரிச்சு ஒரே கையாடிதான் கையாடி கையடிச்சு இப்படி ஒரு ரணக்கொடூரமான இன்டர்வல இந்தியன் சினிமா வரலாறே பாத்திருக்காரு எங்கு வேண்டுமானாலும் சொல்லுங்கள் இந்த நாக்கை மாட்டீர்கள் விமல் சொல்லுங்கள் நாக்கில் கேசரி இப்படி ஒரு வேலையை பார்த்து வச்சுட்டு நம்ம எல்லாம் பாழையாவ கலாய்க்கலாமா உங்களை நான் கண்டபடி பேசிட்டேன் ஐயா

முப்பதாயிரத்து விளக்கு வச்சு இந்தியன்னா கமல்க்கு அடுத்து நமக்கு ஞாபகம் வர்றது ஏஆர் ரஹ்மான் பிஜிஎம் தான் இதுல அதையும் முடிச்சு விட்டாரு

ஒரு விரலால வர புரட்சி என்னன்னு நீங்க எலெக்ஷன்ல பாத்துருக்கீங்க அதே விரலால் இன்னொரு புரட்சி இவர் வர்மத்துல காட்ட போறாரு அதையும் இந்த எலெக்ஷன் அப்புறம் இந்த படத்துல பாருங்க பிளீஸ்

Ay hey, swing it, hey break it, hey feel it, ay hey, touch it, ay hey, swing it, ay hey, break it, ay hey, feel it, feel it, touch it.